மேலூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ராம் பிரகாஷ் நம்முடைய அன்பு தம்பியை படுகொலை செய்து இன்று அரசாங்கமும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்காமல் வெகுண்டு என் மக்கள் கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முக்குளத்தூர் நலச்சங்கத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் செந்தில்குமார் தலைமையில் எங்களுடைய சோழாந்தான் தொகுதியிலே இருநூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை அழைத்து வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே உரிமைக்காக வந்திருக்கின்றோம் உங்களோடு என்றும் இந்த தமிழ்நாடு முக்கியத்துவாளர் சங்கம் இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு காவல்துறையும் தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டால் தமிழகம் முழுவதும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை கொண்டு மூத்த முன்னோடிகள் தலைவர்கள் அண்ணன் கதிரனவர்கள் மற்றும் அண்ணன் அண்ணன் திருமாரதி அவர்கள் ஏகப்பட்ட உங்களுக்காக நம்முடைய உறவுக்காக நம்ம தம்பிக்காக தமிழகம் தழுவிய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் கண்டிப்பாக இந்த போராட்டம் செவியெடுக்க வேண்டும் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டால் கண்டிப்பாக தீவிரமாக தமிழகம் முழுவதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி விடைபெறுகிறோம் கொங்கு இளைஞர் பேரவை

ஹலோ ஹலோ அண்ணே ஹலோ ஹலோ நான் அணே ராஜவாண்டி எங்கனே இருக்கீங்க அந்த கொஞ்சம் பின்னாடி போய் இந்த கொட்டை புறக்கு மட்டும் முன்னாடி வாங்கினேன் சேர் எடுத்துட்டு வாங்கினேன்